தயாரிப்பாளர் சங்கம் எப்போ ஸ்ட்ராங்காக இருக்கும்? ஆந்திரா வெரி ஸ்ட்ராங். தயாரிப்பாளர் சங்கம் என்ன முடிவெடுத்தாலும் அதான் நடக்கும். சக்தே இந்தியான்னு ஒரு படம் பார்த்தேன்,
ம் ஹிந்தி படம் Sharukhan.
sharukhan. ஆனால் அதே படம் தமிழ்ல எடுத்தாங்க தெரியுமா? bigil. இல்லாத கற்பனையை பண்ணி செலவு கோடி கோடியா ஆக்கி அநியாயம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்த ஒரு ஹீரோ நாலு கோடி கேட்குறாரு. ஒரு படம் தான் சக்சஸ் ஆச்சு. ஹீரோ கிட்ட ஒரு துப்பாக்கி இருக்கும், மற்றவங்க கிட்ட ஐம்பது துப்பாக்கி இருக்கும். ஆனால் ஐம்பது துப்பாக்கி ஹீரோ மேலே படாது. இவர் டுப் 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 டுப்னு சுற்றுது. என்எஸ்சி செங்கல்பட்டு சவுத் ஆர்காட் நார்காட்டார் பெரிய ஏரியா தமிழ்நாட்டில் அதுதான். இப்போ vijay படம் முப்பது கோடி நாற்பது கோடி போகுது. அந்த படம் அப்போ வந்து அஞ்சு லட்சம் தான். எம்ஜிஆர் படம் வசூல் குவிக்கும். அதனால அப்போ இருந்த அடக்கமான செலவுகள், ப்ரொடியூசருக்கு இருந்த மரியாதைகள், அதனால படம் எடுத்தல இன்பம். ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் அந்த மரியாதையும் ஒரு கட்டுப்பட்ட செலவும் இருந்தது. இப்போ கட்டுக்கடங்காத செலவு, போட்ட பணம் திருப்பி வர்றதில்லை, ஃபைனான்ஸ் கொடுக்க ஆள் இல்லை, படம் வாங்கிறதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லை, எடுத்த படத்தை புதுமுகங்கள்லாம் தேட்டரில் போட தயாராக இல்லை. அப்படி சில தேட்டருக்காரங்க போட்டாலும் ஆடியன்ஸ் உள்ளே வர்றது. எதுக்கு படம் எடுக்கணும்? இதுதான் விஷயம். சிலர் ஏதோ நம்பிக்கையோடு எடுக்கிறாங்க, சிலர் சக்ஸஸ் பண்ணுறாங்க. அவங்க சொந்தமாக மொத்த பணம் வச்சிருக்கணும் கையில். அவங்களுக்கு ஃபைனான்ஸ் கிடைக்கிறது இல்லை. அவங்களே படம் எடுத்து அவங்களே முடித்து அவங்களே ரிலீஸ் பண்ணுற திறமை யாருக்கு இருக்கோ அவங்க படம் எடுக்கணும். அதான் இப்போத்த சூழ்நிலை.
Okay, so producers
நான் சொல்கிறது ஸ்மால் பட்ஜெட் பிக்சர்.
ஓகே,
ஒரு ஒரு ஆவரேஜுக்கு மேலே உள்ள படங்களுக்கு ஃபைனான்சியல் இருக்காங்க.
ஸோ மினிமம் பட்ஜெட், அதாவது ஸ்மால் பட்ஜெட்டுக்கு இப்போ ஃபினான்சியர் கிடைக்கிறது, ஃபினான்ஸே கிடைக்கிறது இல்லை.
வெரி ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு அறுநூறு எழுநூறு படம் நிற்குது. இந்த கடந்த அஞ்சு வருஷத்துல ஒரு அறுநூறு படம் ரிலீஸ் ஆகாம நிற்குது, சென்சார் ஆகி நிற்குது.
என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்?
அதான் வாங்குறதுக்கு ஆள் இல்லை. படம் எடுக்கிறவங்க முதலீடு போட்டு படம் எடுத்துடுறாங்க. வீடு வைக்கிறான், நகை வைக்கிறான், எதை எதையோ அடமானம் வைக்கிறான், தெரிஞ்சவங்ககிட்ட வட்டிக்கு வாங்குறான், படம் எடுத்துடுறான். இதை யாராவது வாங்கினா தானே இந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியும். பணத்தை திருப்பி கொடுத்து நெகட்டிவ் கிளியர் பண்ணாதானே தேட்டருக்கு படம் வரும். நீ வாங்குறதுக்கு ஆள் இல்லையே, இந்த போட்ட பணம் வாங்கின கடன் அடைக்க முடியலையே. அதை விட கொடுமை இப்போ கியூபுன்னு ஒன்று இருக்குது.
ம்
நம்ம படம் எடுத்து முடிச்சுட்டா கியூபு கிட்ட கொடுத்துடணும். அவங்க தான் தேட்டரில் ஒளிபரப்புவாங்க. அதுக்கு ஒரு வாரத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா.
ஒரு வாரத்துக்கு
ஒரு வாரத்துக்கு ஒரு படம் பன்னெண்டாயிரம் ரூபா நீ கட்டணும். இப்போ நூறு தேட்டர் போடணுன்னா எவ்வளோ பக்கம்?
ஒரு தியேட்டருக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்.
பன்னெண்டாயிரம் ஒரு தேட்டர் ஒன் வீக்.
ஓகே,
இப்போது நூறு தேட்டர் குறைஞ்சபட்சம் தமிழ்நாட்டில்.
அதுவே வருதே.
அந்த பணம் இல்லையே. அப்புறம் பப்ளிசிட்டிக்கு ஒரு ஒன் குரோர் வேணும். படம் எடுத்துடலாம், பப்ளிசிட்டிக்கு யார் கொடுக்குறது? கியூபுக்கு யார்? இவ்வளோ சிரமம் இருக்குது சின்ன ப்ரொடியூசர். அதனால தான் இன்றைக்கி படங்கள்லாம் தேங்கி நிற்கிது, அப்படியே நிற்கிது, ரிலீஸ் ஆக முடியல, வேதனைப்படுறாங்க சின்ன ப்ரொடியூசர்.
இதை வந்து ஏன் வந்து உங்களுடைய சங்கத்து மூலியமா எதுவுமே ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க? தலி தயாரிப்பாளர் சங்கமே வந்து இப்ப ஆக்டிவா இருக்கிற மாதிரியே தெரியலையே, அதுக்கான காரணம் என்ன?
சங்கல அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு போகிறாங்க. ஏதாவது சில பிரச்சனையில் தலையிடுறாங்க, பெரிய பிரச்சனை. மற்றெல்லாம் அதிகமாக தலையிடுற மாதிரி தெரியல. தயாரிப்பாளர் சங்கம் எப்போ ஸ்ட்ராங்காக இருக்கும்? ஆந்திரா வெரி ஸ்ட்ராங். தயாரிப்பாளர் சங்கம் என்ன முடிவெடுத்தாலும் அதான் நடக்கும். அதை மீறி ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நடிகர் அட்வான்ஸ் வாங்கிட்டு அந்த படம் நடிக்கலை, டிலே பண்ணுறாருன்னா அந்த கவுன்சில், ஆந்திரா கவுன்சில் அவங்கள வந்து தடை பண்ணும், நடிக்க முடியாது. ஒரு தடவை Simran peak busy artist, Prakash Raj busy artist peak, தெலுங்குல பல படங்கள் நடிக்கிறாங்க, தமிழ்லேயும் நடிக்கிறாங்க. தெலுங்குல ஒரு ப்ரொடியூசர் அட்வான்ஸ் வாங்கிட்டு அந்த படத்துக்கு கால் ஷீட்டுக்கு போகல, வேற படம் போயிட்டாங்க. அப்போ ப்ரொடியூசர் கம்ப்ளைண்ட் பண்ணார் ஆந்திரா கவுன்சிலில், ப்ரொடியூசர் கவுன்சிலில்.
ஓகே,
ஆந்திரா கவுன்சில் தடை போட்டது, ரெண்டு பேரையும் யாரும் புக் பண்ணக்கூடாது, படத்தில் நடிக்கக்கூடாது. நடிக்கலையே, ஒரு மாதம் நடிக்கலை, எல்லாரும் ஒத்துழைச்சாங்க. அப்புறம் அஞ்சு லட்சம் ஃபைன் ரெண்டு பேருக்கு, அஞ்சு அஞ்சு. அதை கட்டின பிறகு மன்னிப்பு கடிதம் எழுதிய பிறகு தான் நடி.
ஏன் அந்த மாதிரி இங்க இல்ல?
இல்லை, நம்ம என்ன சொல்ல முடியும்? அந்த கட்ஸ் வேணும், கட்ஸ் இருக்கணும். அது மலையாளத்தில் உண்டு, கர்நாடகத்தில் உண்டு.
ம்
கர்நாடகத்தில் ப்ரொடியூசர் கவுன்சில் தான் பவர்ஃபுல், கேரளா கவுன்சில் தான் பவர்ஃபுல், ஆந்திரா பவர்ஃபுல். நடி எவ்வளோ பெரிய நடிகானாலும் சரி, ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு த சட்டம் போட்டால் அது கட்டுப்படும். இங்கே சட்டமும் போடுறதில்ல, போட்டால் கட்டுப்படுறது இல்லை.
முதல்ல ப்ரொடியூசர் கவுன்சில்குள்ளவே ஒரு பெரிய பிரச்சனையும் போய்கிட்டு இருக்குது.
ஓடிட்டு இருக்கு, ஸ்ட்ராங்காக ஆகணும். என் நோக்கம் எல்லாரும் ஒன்றா இருந்து ப்ரொடியூசர் தான் ஹெட்டு, ப்ரொடியூசர் கவுன்சில் தான் சினிமாவிலேயே ஹெட்டு.
ஏன்னா முதலீடு போட்ட படம் எடுத்தாதான் மற்றவங்களுக்கு வேலை. நடிகர், டைரக்டர் யாராக இருந்தாலும் ஒரு ப்ரொடியூசர் பணம் கொண்டு வந்து படம் எடுத்தால் தான் டைரக்டர்லேருந்து எல்லாருக்கும் வேலை. அப்போ அந்த ப்ரொடியூசருக்கு பவர் வேணும், மரியாதை வேணும். இப்போ ஏன் பெரிய கம்பெனிலாம் படம் எடுக்கல? ஏவிஎம், கவிதாலயா, இன்னும் நிறைய கம்பெனிஸ், பெரிய பெரிய கம்பெனிஸ், மரியாதை இல்லை. ஆர்டிஸ்ட் அன்னைக்கு கொடுத்த மரியாதை இப்போ கொடுக்கறது இல்லை. முன்னெல்லாம் முதலாளி முதலாளின்னு வணங்குவோம்.
ஆமா.
எம்ஜிஆர் எங்கள் முதலாளி, எங்கள் முதலாளி அவர் சாதாரண ஆளாக இருப்பார்.
எம்ஜிஆர் அவர்களே ஏவிஎம் அவர்களை வந்துட்டு
சிவாஜி முதலாளி வாங்க, இப்பெல்லாம் பாஸ் ஹாய். அப்போ கெட்டது சினிமா. அதனால தான் பல பெரியவங்க படம் எடுக்கிறத விட்டாங்க. அதான் நூறு கோடி இரநூறு கோடி, அவங்கெல்லாம் ஒரு ஒரு பத்து கோடியில் மிக பிரமாதமான படம் எடுத்தோம். அது நான் சொல்கிறது அதிகம் அந்த காலம். இப் இப் ஒரு கோடி நல்ல படம் எடுக்கலாம், நல்ல படம் எடுக்கலாம்.
ஒரு கோடியிலே நல்ல பிரம்மாண்டம்.
கதை தான் முக்கியம். அந்த கதைக்கேற்ற ஹீரோ ஹீரோயினி நடிகர்கள். இப்போ ரஞ்சித் ஒரு படம் எடுத்தார், ஒன்றும் இல்லை ரெண்டு படம். ஒரு கிரிக்கெட்டை வச்சு ஒரு படம், ஒரு கிரிக்கெட்டை வச்சு படம், blue star
Blue Star Blue Star produce பண்ணாரு ரஞ்சித். ஆமா.
blue star Bhagyaraj மகன்
ம். அசோக் செல்வன்,
அசோக் செல்வன் எல்லாம் ஒரு பெரிய நடிகர்களே இல்லை, இப்போதான் வந்துகிட்டு இருக்காங்க. பிரமாதமாக இருக்கு. எல்லாம் ஊர்க்காரங்க நடிகர்கள், இவங்க மூணு பேர் தான். மீதியெல்லாம் கிராமத்து ஜனங்களை வச்சிருக்காங்க கூத்துப்பற்ற. அதே மாதிரி மெய்ப்போர் யோகி பாபு ஒரு படம் நடித்தார். அவர் பொண்ணு பாலியல்
பொ- அ, பொம்மை நாயகி.
பொம்மை நாயகி, பொம்மை நாயகி யோகி பாபு தான் சொல்கிற மாதிரி. மீதியெல்லாம் எல்லாம் சின்ன சின்ன நடிகர், ஸ்மால் பட்ஜெட், நல்ல படம். அதனால் அப்படியே எடுக்கிறாங்க. டாடா
ஆ.
குட் நைட் அப்படி எடுக்கிறாங்க. பல பேர் அப்படி கோட்டை விட்டுறாங்க. கதையை கவனம், கதையில் கவனம் இல்லை, எடுத்து சொல்கிற மக்களுக்கு எடுத்து சொல்கிற விதம் சரியா இல்லை.
கதையை தேர்ந்தெடுக்கிறதுல.
அதனால் மக்கள் வர்றதில்லை. நல்ல படங்களை மக்கள் ஆதரிக்க தயாராக இருக்காங்க.
ஓகே. ஸோ இப்போ வ- காலகட்டத்தில் நீங்களே சொன்னீங்க விலைவா ஐ மீன் விலைவாசி அதிகமாயிடுச்சு, பட்ஜெட் வேறு அதிகமாயிடுச்சுன்ட்டு. இப்போ இதுல முக்கியமான ஒரு பங்குன்னு பார்த்தீங்கன்னா கதாநாயகர்கள், ஹீரோக்கள் வாங்கக்கூடிய சம்பளமும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிருக்கு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிகம்னு பார்க்குறேன், மிக மிக அதிகம்.
எல்லாருமே கோடியில தான் வாங்குறாங்க.
அதாவது ஆந்திரா, கேரளா, கேரளா ரொம்ப கம்மி.
ஆமா.
மம்முட்டி எல்லாம் ரொம்ப நார்மல்.
ஒரு பட தயாரிப்பு பத்து கோடின்னா அவர் சம்பளம் ரெண்டு கோடி தான். Twenty percent
ஒரு படத்தினுடைய பட்ஜெட்ல டுவெண்ட்டி பர்சன்ட் தான் அவருடைய.
டுவெண்ட்டி பர்சன்ட் அது நியாயம், தப்பு இல்லை. டுவெண்ட்டி ஃபைவ் கூட இருக்கலாம். ஹிந்திலையும்
ம்.
ஒரு படம் நூறு கோடினா twenty five lakh crores hero சம்பளம்.
ஹிந்தில ரொம்ப ஜாஸ்தி தானே சார்?
இல்லை இல்லை இப்போ ஏறிடுச்சு கொஞ்சம், ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னால். தெலுங்கு அங்கேயும், ஆனால் தமிழ்நாடு மாதிரி இல்லை. தமிழ்நாடு மாதிரி அவ்வளோ ஓவர் கிடையாது அங்கெல்லாம். எங்கே நூறு கோடியில் பலன் சம்பாதிச்சா ஐம்பது கோடி சம்பளம், ஃபிஃப்டி பர்சன்ட்டை விட அதிகம் இங்கே சம்பளம். இதெல்லாம்
அதான் இது எப்படி பாக்குறீங்க நீங்க? இப்ப இருக்கக்கூடிய கதாநாயகர்கள் வந்து அஹ் ஏன் சூழ்நிலை புரிஞ்சுக்கிறது இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன், கேட்குறவங்க கொடுக்குறவங்க. இது எப்படி ஆயிடுச்சுன்னா, நீ போய் ஒரு ஹீரோ கிட்ட கேட்குற, அவர் ஒரு சம்பளம் கேட்குறாரு, அந்த சம்பளம் கட்டுப்படியாகனா படம் எடு, இல்லைன்னா விட்டு வேற ஆள்கிட்ட. இல்லை பரவாயில்ல அவர் நூறு கோடி கேட்குறா கேட்குறார் நூறு கோடி அது கொடுத்தா நம்ம கட்டுப்படி ஆகனா எடு, லாஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். டைரக்டர்கள் கொஞ்சம் கட்டுப்பட்டாங்கன்னு வச்சுங்க, கண்ட்ரோலில் இருந்தால் செலவினங்களை குறைக்கலாம். டைரக்டர் தான் மெயின். ஒரு ப்ரொடியூசரை காப்பாற்றுவது டைரக்டர்.
இப்
அவங்க நம்ம இதில் வாரி கொட்டிடணும், நமக்கு பெரிய பேர் வந்துடணும், ஹீரோவை காக்கா பிடிக்கணும், ஹீரோயின்கிட்ட காக்கா பிடிக்கணும் அப்படின்னு அவங்களுக்காக செலவு பண்ணி தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணி ப்ரொடியூசரை லாஸ் பண்ணக்கூடாது. இது ப்ரொடியூ டைரக்டர் கையில் இருக்குது. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். சக்தே இந்தியான்னு ஒரு படம் பார்த்தேன்,
ம். ஹிந்தி படம் sharukhan.
sharukhan. நான் ஹிந்தி படம் பார்க்க மாட்டேன்.
ஓகே.
ஒரு ஒரு சந்தர்ப்பம் எங்கே போய் உட்கார்ந்த ஃப்ரெண்டு இதில் ஓடிடியில் படம் போடுறேன். என்னப்பா சக்தே இந்தியா sharukhan. சரி உட்கார்ந்து என்ன படங்க, கதைக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவங்க. ஷாருக்கானுக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லைங்க. ஒரு நடிகர் அந்த படத்துக்கு ஒரு ஹெட் அவ்வளோதாங்க. கதையில் அவருக்காக ஒரு டான்ஸு, ஒரு சாங்கு, ஒரு லவ்வு, ஒரு ஃபைட்டு எதுவுமே கிடையாது. ஆனால் அதே படம் தமிழில் எடுத்தாங்க தெரியுமா, bigil. அதே கதை தான் bigil. அதை ஆக்கி இது ஃபுட்பால். என்ன செலவு, என்ன கூட்டம். ஹீரோ vijay sharukhan மாதிரியே vijay போட்டிருந்தா அந்த படம் சூப்பர் ஹிட்.
ஏன்னா vijay நல்லா பண்ணியிருப்பார், அழகாக பண்ணியிருப்பார், அவரை குறை சொல்ல. ஆனால் அந்த ஹீரோ டைரக்டர் செலவு கூட எக்கச்சக்கமாக, அவருக்கு ஒரு லவ்வர் கதையை அப்படியே மாற்றிட்டு, அதை லவ்வரும் கிடையாது பொண்டாட்டியும் கிடையாது, இது லவ்வர். அதை புதுமை பார்த்தீங்கன்னா சர்ச்சில் nayanthara கல்யாணம் நடக்கும் வேற ஒருத்தரோட, இவர் பார்க்க போவார். அங்கே போய் கண்ணடிச்சு லவ் பண்ணி இப்படி கல்யாணத்தை கெடுத்துறாரு ஒரு ஹீரோ. அப்புறம் ஃபாதர் ரோல் ஒன்று இல்லாத கற்பனையை பண்ணி செலவு கோடி கோடியாக ஆக்கி அநியாயம் பண்ணிட்டார். இது இது இல்லை ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிக்சர். அது எப்படி பண்ணணும், இதுதான் எதுக்கு உதாரணம் சொன்னா இப்படி தான் நடக்குதுன்னு சொல்ல வரோம். இங்கே அங்கே இயற்கையாக கதைக்கு முக்கியத்துவம், இங்கே ஹீரோவுக்கு முக்கியத்துவம்.
பட் அதே டைரக்டர் தான் வந்து ஹிந்தில போய் அதே ஹீரோ sharukhanஐ வச்சு ஜவான்ன்ற படத்து மூலியமா பலாயிரம் கோடி
ஓகே ஓகே, அது ஓகே. நம்ம தமிழன் தெலுங்குல இப்படி பண்ணார், தமிழில் இப்படி பண்ணாருன்னு சொல்ல வர்றேன். ஆனால் அந்த படத்துக்கு அது தேவை, அந்த ஹீரோவுக்கு அது தேவை. அது பெரிய சக்ஸஸ்ஃபுல் பிக்சர், அது நான் பாராட்டுறேன். அதுக்காக அவரை குறை சொல்ல, அப்படி மாத்துறாங்கன்னு எல்லாரையும் போதும்
டைரக்டர்ஸ் வந்துட்டு தேவையில்லாத செலவு எக்ஸ்ட்ரா எடுத்து விடுறாங்கன்றீங்க.
இதை சொல்ல வந்தேன்.
ஓகே. இப்போ வர இருக்கிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ நல்ல படங்கள் வருது, சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள் வந்தாலுமே வந்து அது தியேட்டர்ல பெரிய அளவுல ஓட மாட்டுது. பெரிய நடிகர்கள் நடித்த படங்கள் மட்டும்தான் பெரிய அளவுல இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ஆர்டிஸ்ட்டு நடிகர்கள்ட்ட ரசிகர்கள் இருக்காங்க. முதல் ஒரு வாரம் அந்த ரசிகன் வந்துடுறான். படம் நல்லா இருந்தால் பப்ளிக் கூட வராங்க. ஒரு ரசிகர் வந்தால் மட்டுமே முதல்ல அந்த பண்ண செலவை கவர் பண்ண, தேட்டர் ஃபுல் பண்ண ரசிகை வேணும். அதுக்கு பிறகு ஆடியன்ஸ் குடும்பத்தோடு வர ஆரம்பித்தாங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் பிக்சர். ரசிகன் வரைக்கும் பார்த்தான்னா அது ஃபெயிலியர் பிக்சர். அதனால பெரிய ஹீரோவுக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கும். அது அந்த ஒரு வாரம் அதை தள்ளிடுது. படம் நல்லா இருந்தால் பப்ளிக் உள்ளே வர ஆரம்பிச்சிடும், அது பெரிய லாபத்தை கொடுக்கும். அப்படிதான் vijay எல்லாம் சக்ஸஸ் பண்ணது, rajini சக்ஸஸ் பண்ணதெல்லாம் முதல்ல ரசிகர்கள் கூட்டம். ஒரு ஆயிரம் டிக்கெட்டுன்னா எழுநூற்றம்பது எண்ணூறு எட்நூறு டிக்கெட்டு ரசிகன் வாங்கிறானே, அப்புறம் பப்ளிக் வாங்குறாங்க. இப்படி ஒரு வாரம் போனாலே பாதி பணம் ஓரளவுக்கு. அதனால்தான் அந்த ரசிகர்களுக்கு அவ்வளோ பெரிய சம்பளம், அவ்வளோ பெரிய மரியாதை.
இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல ஓடிடின்ற பிளாட்ஃபார்ம் வந்ததுனால நிறைய சின்ன பட்ஜெட் படங்களும் நம்ம வந்து ஓடிடில ரிலீஸ் பண்ணி அது மூலியமா வந்து மக்கள் ஆடியன்ஸ் வந்து போய் சேருது. ஆனா இந்த ஓடிடி வளர்ச்சினால தியேட்டருக்கு வரக்கூடிய மக்களும் கம்மியாயிட்டாங்க. அந்த அளவுக்கு தியேட்டருக்கு வர்றது இல்லைன்னு பார்க்க முடியும். ஸோ இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து தமிழ் சினிமாவுக்கு வளர்ச்சின்னு நினைக்கிறீங்களா, இல்ல பொதுவாகவே சினிமாவுக்கு வளர்ச்சியா இல்ல வீழ்ச்சியா?
இல்லை இல்லை, ஓடிடி வந்து வ ஒரு பெரிய குறை இல்லை, ப்ளஸ்ஸு தான்.
அந்த ஓடிடி கூட படம் நல்லா போச்சுன்னா தேட்டரில் தான் வாங்குறாங்க, முதல்ல வாங்குறதில்ல. ரிலீஸ் பண்ணி படம் ஒரு வாரம் நல்ல டாக் இருந்தால் அதை வாங்குறாங்க, இல்லைன்னா வாங்குறாங்க.
ம்.
எத்தனையோ படம் விற்காம இருக்கு. அதனால் ஓடிடி ஒரு ப்ளஸ். அதனால தான் சம்பளத்தை ஏற்றிக்கிட்டாங்க எல்லாரும். ஓடிடின்னு ஒன்று வருது இல்லை, அதை கொடு, அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் சம்பளம் ஏறி போச்சு இப்போ ஹீரோக்களுக்கு.
ஆ. ம், ம்.
இப்போ வந்த ஒரு ஹீரோ நாலு கோடி கேட்குறாரு. ஒரு படம் தான் சக்ஸஸ் ஆச்சு, ஃபோர் க்ரோர்ஸ். ஃபஸ்ட் பிக்சருக்கு என்ன ஒரு பத்து ரூபா வாங்கியிருப்பார். ஒரு படம் சக்ஸஸ் ஆன உடனே நாலு கோடின்றாங்க. ரெண்டாவது படம் சுமாராக தான் போச்சு. அந்த மாதிரி அது ப்ரொடியூசர் கையில் இருக்குங்க. நான் ஹீரோ எல்லாம் நடிகர்களை குறை சொல்ல மாட்டேன். ப்ரொடியூசர்ஸ் நீ ஏற்றாதே,
அதுலயே அப்படின்னு இல்லைங்க.
இவன் போய் பேசிட்டு வந்தா ரெண்டு கோடிக்கு பேசிட்டு வந்தா, அடுத்து இன்னொருத்தன் போய் ரெண்டரை கோடிக்கு உங்க சம்பளம்னு ஏற்றிடறான். அப்போ நடிகை என்ன பண்ணுவான், வர்றதை தான் பார்ப்பான். அதனால் நான் நடிகர்களை இப்போ குறை சொல்கிறது இல்லை, எங்கள் ப்ரொடியூசர் பண்ணுற வேலை தான். நீ விட்டு வை, விட்டு வை, போகாத. ஒரு ரெண்டு படம் டம்மியாக இருக்கட்டும், அப்புறம் பாரு அவர் ஓடி வருவார். அதை செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. போய் விழுந்து கடைசியில் தான் கியோ முறைன்னு கத்துவாங்க, அழ லாஸ் ஆயிடுச்சு லாஸ் ஆயிடுச்சு.
அண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா தியேட்டருக்கு ஃபேமிலியா வரக்கூடிய க்ரௌட் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல கே எஸ் ரவிக்குமார் அவர்கள், அப்புறமா விக்ரமன் அவர்கள், இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ், we Sekar அவர்கள், இவங்களுடைய படம்னாலே ஃபேமிலியா போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஃபேமிலி சப்ஜெக்ட்
இப்போ அந்த மாதிரியான டைரக்டர்ஸ் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய
இல்லை, கதையை பொறுத்தது. நல்ல கதை. கடைக்குட்டி சிங்கம்னு ஒரு படம் இருந்தது, எவ்வளோ ஃபேமிலி குழந்தை குட்டிகளோடு பார்த்தாங்க.
ம்
ஆனால் நீங்கள் வந்து கஞ்சா கடத்தல் கதையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த ஃபேமிலி உள்ள வரும்? வெட்டு குத்து,
இல்ல தொடர்ச்சியாவே வந்து இந்த மாதிரி அடிதடி படங்கள் அதிகமா வர்றதுக்கான காரணம் ரசிகர்களுடைய ரசனை மாறிடுச்சுன்றதுனால அவங்க அந்த மாதிரி எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதான் ரசிகர் ஒதுக்கிட்டாங்கன்னா வரமாட்டாங்க. இந்த படம் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னா படம் எடுக்க மாட்டாங்க. ரசிகர் வர்ற ஹீரோவுக்காக வர்றாங்க. அது கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்போ தர்பார், தர்பார் இல்லை ஜெயிலர் நல்லா இருந்தது, வந்தாங்க. அப்புறம் இவர் ஒரு படம் மாஸ்டர், மாஸ்டர் கூட கஞ்சா கதை, ஹாஸ்டலுக்குள்ள கஞ்சா கதை, அவரே தண்ணி அடிக்கிற ஹீரோ, அதுவும் சுமாராக தான் போச்சு. சுமாராக ஒன்றும் லாஸ் இல்லை, பரவாயில்லாம போச்சு. அந்த மாதிரி இப்போ வந்து இந்த கடத்தல், கஞ்சா, குத்து, வெட்டு, கொலை, ஹீரோக்கிட்ட ஒரு துப்பாக்கி இருக்கும், மற்றவங்ககிட்ட ஐம்பது துப்பாக்கி இருக்கும். ஆனால் ஐம்பது துப்பாக்கி ஹீரோ மேலே படாது. இவர் டுப் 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 டுப்னு சுட்டுடுவார். என்ன கத்தி, ஐம்பது கத்தி எடுத்து வரும்போது ஆய்ன்னு வருவான். அப்படின்னா என்னை அடிச்சிடுன்னு அர்த்தம். படம் பாருங்க, அது
இல்ல இந்த மாதிரி எல்லாம் எடுக்கிறதுனாலதான் வந்து மத்த ஸ்டேட்னுடைய படங்கள், முக்கியமா மலையாள படங்கள் வந்து இங்க நல்லா ஓடுறதுக்கான காரணம் அதுதான் நினைக்கிறீங்களா?
இயற்கையா, அதான் உண்மை உண்மை உண்மை. இயற்கையா பண்ற மஞ்சுமால் பாய்ஸ் அந்த மாதிரி ஒரு சமீபத்தில் ஒரு நாலு படம் வெற்றி பெற்றது.
பிரேமலு, அதுக்கப்புறமா.
இயற்கையா இயற்கையா செயற்கையே கலக்காத கதை மட்டுமே இருக்கும். எப்படி நான் சக்தே இந்தியா சொன்னேனோ அதே மாதிரி கதை மட்டுமே, எந்த கலப்பும் செயற்கையும் இல்லாத அருமையான படங்களை மக்கள் ரசிக்கிறாங்க. மக்கள் சரியா இருக்காங்க. நன்றி, வணக்கம்.